ஹே ஹாய் ஹலோ கைஸ், எல்லாருக்குமே வணக்கம். முடிஞ்சா எனக்கு ஒரு சின்ன ஹாய் சொல்லிக்கோங்க. இன்னைக்கு நம்ம ஊருக்குள்ள இப்படிலாம் கூட நடக்குமா அப்படின்ற மாதிரி நம்ம வாயையே பொழக்க வைக்கிற அளவுக்கு ஒரு வித்தியாசமான கணவர் மனைவி வாழ்க்கையை தான் பார்க்க போறோம். இந்த படத்துடைய பேரு அஜிப் தஸ்தான். தன்னோட மகளை உயிருக்கு உயிரா நினைக்கிற ஒரு தாய் இருக்காங்க. ஆனா மகளுக்கு காது கேட்காதுங்க. அவ கூட பேசுறதுக்குன்னே இந்த சைன் லாங்குவேஜும் கத்துக்கிறாங்க. அப்படி ஒரு கட்டத்துல அதே சைன் லாங்குவேஜ் கத்துக்கிட்ட வேற ஒருத்தர் கூட இவங்களுக்கு ஒரு சின்ன தொடர்பு வருதுங்க. நம்ம ஹீரோயினும் அவங்க கணவர் கூட கல்யாணத்துக்கு அப்புறம் ஒரு நாள் கூட சந்தோஷமா வாழ்ந்ததில்ல. அதை எல்லாமே மனசுல நினைச்சு பார்த்துக்கிட்டு பொண்ணுக்காக சைன் லாங்குவேஜ் கத்துக்கிட்டு இப்போ அவங்களுக்காக வீட்டுக்கு தெரியாம பொண்ணுக்கும் தெரியாம ரகசியமா இன்னொரு வாழ்க்கை வாழ்றாங்க. அப்ப அவங்களுக்கு ஒரு பயங்கரமான சம்பவம் நடக்குதுங்க. அந்த சம்பவம் அவங்க பொண்ணையே உலுக்கி போடுது. அது என்ன, அதுக்கப்புறம் அவங்க என்ன முடிவு எடுக்கிறாங்கன்றது தான் இந்த படத்துல பார்க்க போறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு சின்ன லைக்கோட கண்டினியூ பண்ணுங்க. பை the வே, நான் கவின், நீங்க பாக்குறது நம்மளோட பிலிம் பை. படத்துடைய ஓப்பனிங் சீன்லயே நம்ம ஹீரோயினான நட்டாஷாவை காமிக்கிறாங்க. நட்டாஷா எந்நேரமும் தன்னோட கணவரோட சண்டையும் சச்சரவுமா தான் வாழ்க்கைய வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. திருமணமாகி கிட்டத்தட்ட ஒரு 2-3 வருஷம் சந்தோஷமா இருந்தாலும் அதுக்கப்புறம் குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் முக்கியமா அவங்க குழந்தைக்கு காது கேட்காததுக்கு அப்புறம் கணவர் வேலையில மட்டுமே கான்சென்ட்ரேட் பண்றதுனால உங்களுக்கு ஃபேமிலின்னு ஒண்ணு இல்ல அப்படி இப்படின்னு சொல்லி எதனா ஒரு சண்டை உங்களுக்குள்ள வந்துடுங்க. என்னதான் சண்டை உங்களுக்குள்ள இருந்தாலும் இன்னொரு பக்கம் வாழ்க்கையில இவங்களுக்கு பிடிக்காம தான் அவங்க கணவர் கூட டெய்லி ஒன்னா இருந்துகிட்டும் இருக்காங்க. அப்படி ஒரு காலை பொழுதுல பிடிக்காம அவங்க கணவர் கூட ஒன்னா இருந்துட்டு நம்ம ஹீரோயின் நட்டாஷாவோ எதையோ யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்ப அடுத்த நாள் இரவும் வருதுங்க. அப்படி கணவர் வேலையில இருந்து வந்ததுக்கு அப்புறம் திரும்பி உங்களுக்குள்ள ஒரு பயங்கரமான சண்டை வெடிக்குது. உங்க பொண்ணுக்கு நீங்க ஒரு பேட் எக்ஸாம்பிளா இருக்கீங்க, ஒரு கேவலமான ஃபாதரா இருக்கீங்க, உங்க பொண்ணு கிட்ட மனசை விட்டு பேசிருக்கீங்களா அப்படின்ற மாதிரிலாம் இவங்களும் கேட்க, நான் பேசினா மட்டும் அவளுக்கு என்ன கேட்டுறவா போகுது, அதுக்குதான் நீ சைன் லாங்குவேஜ் வச்சிருக்கல, சைன் லாங்குவேஜ் எனக்கு தெரியாது, அதுக்காக நான் என்ன பண்றது, அதுக்குன்னு பேட் ஃபாதர்லாம் சொல்லாத, என் பொண்ணை நான் படிக்க வைக்கிறேன், ஸ்போர்ட்ஸ்ல ஈடுபட வைக்கிறேன், மாசம் மாசம் எல்லாத்துக்கும் காசு கொடுக்கறது யாரு, நான் தான் அப்படின்ற மாதிரி சொல்ல, காசு கொடுத்தா மட்டும் போதுமா, கொஞ்சமாச்சு பொண்ணு மேல பாசம் இருக்கணும், ஏன் என்னால கத்துக்க முடிஞ்ச சைன் லாங்குவேஜ் உங்களால கத்துக்க முடியாதான்ற மாதிரி கேக்குறாங்க. காலையில வேலைக்கு போனா நைட்டு தான் வீட்டுக்கு வரேன், இந்த இதுல நான் எப்படி கிளாஸுக்கு போயிட்டு இந்த லாங்குவேஜ் எல்லாம் கத்துக்கன்ற மாதிரி இவரு சொல்ல, ஏன் நீங்க மட்டும் தான் வேலைக்கு போறீங்களா, நானும் தான் வேலைக்கு போறேன், நானும் தான் பொண்ணு மேல இருக்க பாசத்தினால இந்த சைன் லாங்குவேஜ் எல்லாம் கத்துக்கிறேன் அப்படின்னு இவங்களும் சொல்ல, நீ வெட்டியா இருப்ப, உன்னோட வேலையும் என்னோட வேலையும் கம்பேர் பண்ணாத, நான் வேலை பார்த்தா மட்டும்தான் இந்த ஃபேமிலியை ரன் பண்ண முடியும், அதை மனசுல வச்சுக்கோன்ற மாதிரி ரொம்ப திமிராவும் அவர் பேசிக்கிட்டு இருக்காருங்க. இதை எல்லாமே மொட்டை மாடியில உட்காந்து இவங்களோட பொண்ணு சமீராவும் கவனிச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு காது கேட்காது அப்படின்றதுனால இவங்க ரெண்டு பேரும் என்ன வார்த்தையில சண்டை போடுறாங்கன்ற மாதிரி புரிஞ்சுக்க முடியலைங்க. பட் இவங்க பண்ற ஆக்ஷன்ஸ் மூலியமா அப்பா ரொம்ப கோவப்பட்டு அம்மாவை அடிக்க போறாருன்னு சொல்லிட்டு இவங்களுக்கு ஒரு மாதிரி அப்பா மேலதாங்க பயம் ஏற்படுது. ஸோ இப்படி இவங்க ஒரு வெறுமையான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காங்க. இப்ப திரும்பி அடுத்த நாள் காலையில வருது. கணவர் காலையில பொண்ணுகிட்டையும் அம்மா கிட்டையும் ஒரு வார்த்தை கூட பேசாம டைய கட்டிக்கிட்டு வேலைக்கு கிளம்ப, இப்ப இந்த அம்மாவும் தன்னோட பொண்ணை ரொம்ப பாசமா ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு அவங்களும் வேலைக்கு கிளம்புறாங்க. அப்பதாங்க அங்க ஒரு போட்டோ ஸ்டுடியோ இருக்கு. பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ எடுக்கலாம்னு சொல்லிட்டு தான் அவங்க உள்ள போறாங்க. ஆனா உள்ள போகும்போதோ அந்த ஸ்டுடியோவே ஒரு எக்ஸிபிஷன் மாதிரி இருக்குங்க. அந்த ஸ்டுடியோ வச்சிருக்கிறவரு நிறைய போட்டோஸை எடுத்து நிறைய இடத்துல காட்சி பொருளாவும் வச்சிருக்க அதையெல்லாம் இவங்களும் கவனிக்கிறாங்க. ஒவ்வொரு போட்டோக்குள்ளேயும் ஒவ்வொரு கதைகள் இருக்குன்ற மாதிரியும் அவங்க உணர்றாங்க.
அப்போதான் அந்த இடத்துல கபீர்னு ஒருத்தர் வந்து இந்த போட்டோ எல்லாமே நான் தான் எடுத்தேன்ற மாதிரி சைன் லாங்குவேஜ்லயே பேசுறாருங்க. அது பதிலுக்கு இவங்களும் பேச அவருக்கு ரொம்ப வியப்பா இருக்கு. உங்களுக்கு இந்த சைன் லாங்குவேஜ் தெரியுமான்னு சொல்லிட்டு அப்படியே கொஞ்சம் நல்லா பேசவும் ஆரம்பிக்கிறாரு. நம்ம ஹீரோயின் கிட்டையும் நான் இந்த போட்டோ எடுக்கும் போது இந்த பொண்ணை போஸ்ட் கொடுக்க சொன்னேன், அவங்க மேல கீழேன்னு போஸ்ட் கொடுக்க ஆரம்பிச்சாங்க. இப்பெல்லாம் இன்ஸ்டாகிராம்ல கூட போஸ்ட் போடுறதுக்கு நிறைய பேர் சிரிச்சு போஸ்ட் போட மாட்டாங்க. எடுக்கிற போட்டோலலாம் மேல பாக்குறாங்க, கீழே பாக்குறாங்க, கண்ணை உருட்டி காமிக்கிறாங்க, அப்படிதான் போட்டோஸ்லாம் எடுக்கிறாங்க. அட்லீஸ்ட் போட்டோல யாச்சும் சிரிப்பு இருக்கணும்ன்ற மாதிரி தான் முன்னெல்லாம் போட்டோ எடுப்போம். ஆனா இப்ப அந்த சிரிப்பு போட்டோல கூட இருக்கிறது இல்லைன்ற மாதிரிலாம் தத்துவம் பேசுறாரு. இப்ப அந்த பொண்ணு பக்கத்துக்கு கிட்டத்தட்ட உங்களை மாதிரியே இருக்குன்னு சொல்லிட்டு, ஐ மீன் 15 வருஷத்துக்கு முன்னாடி நீங்க இந்த பொண்ணு மாதிரி இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த போட்டோவை நம்ம ஹீரோயின் நட்டாஷா கிட்டேயே கொடுத்து அனுப்புறாரு. நட்டாஷாவும் தன்னோட வீட்டுக்கு வந்து தன்னோட பொண்ணு கிட்ட அந்த போட்டோவை காமிக்கிறாங்க. போட்டோ ஸ்டுடியோல கபீர்னு ஒருத்தரை பார்த்தேன், அவர் இந்த போட்டோவை கொடுத்தாருன்ற மாதிரி அந்த கபீர் பத்தியும் சொல்றாங்க. அவங்களும் சந்தோஷமா அதை எல்லாத்தையும் பாக்குறாங்க. அப்பதாங்க அவங்க பொண்ணுக்குமே ஒரு சிந்தனை வருது. அம்மா என்ன மத்த பசங்களுக்கு எல்லாம் பிடிக்குமாமா அப்படின்ற மாதிரி கேட்க, ஏமா அப்படி கேட்கற? இல்லம்மா எனக்கு தான் காது கேட்க மாட்டேங்குதுல, எல்லாத்தையும் சைன் லாங்குவேஜில் தான் புரிய வைக்கிறீங்க, அதான் மத்தவங்களுக்கு பிடிக்குமா சந்தேகம் வருதுமா? அப்படிலாம் இல்லம்மா, எல்லாருக்கும் பிடிக்கும், அதெல்லாம் ஒரு குறையாவே யாரும் பார்க்க மாட்டாங்கன்ற மாதிரி சொல்ல, அப்பதான் அவங்க பொண்ணுமே நான் உன்னையும் அப்பாவையும் சின்ன வயசுல இருந்து பாத்துக்கிட்டு இருக்கேன், உங்க ரெண்டு பேராலையும் நல்லா பேச முடியும், நல்லா காது கேட்கும், அப்படி இருந்துமே நீங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இல்ல, முக்கியமா நீ சந்தோஷமா இல்ல, எப்ப பார்த்தாலும் அப்பா கூட சண்டை வந்துகிட்டே இருக்கு, அப்பா உன்னை கொஞ்சம் கூட பாத்துக்க மாட்டாரு, உனக்கே இந்த நிலைமைனா அப்ப எனக்கு எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி அவங்க பொண்ணு கேக்குறாங்க. அந்த கேள்வி அவங்க அம்மாவோட மனசை ஒரு மாதிரி உருக்குதுங்க. அவங்களும் கொஞ்சம் யோசிச்சு பார்க்கும் போதோ கிட்டத்தட்ட பொண்ணு சொன்ன மாதிரி தானே நம்மளும் ஒரு வாழ்க்கையை ஃபேக்கா வாழ்ந்துட்டு இருக்கோன்ற மாதிரியும் நினைக்கிறாங்க. இந்த சிந்தனையிலேயே ராத்திரி முழுக்க தூங்காமையும் இருக்காங்க. இப்ப மறுபடியும் அடுத்த நாள் அதே போட்டோ ஸ்டுடியோ, அதே நபர் அப்படி அவரு கூடயும் பேச ஆரம்பிக்கிறாங்க. கொஞ்சம் கொஞ்சமா இவங்களுக்குள்ள இருக்கிற நட்பு ஒரு நல்ல நெருக்கமா தொடருதுங்க. இப்ப அந்த நட்டாஷாவும் அந்த போட்டோக்காரர்கிட்ட நீங்க எக்ஸிபிஷன்ல வச்சிருக்கிற எல்லா போட்டோலையும் ஒரு சோகம் தெரியுது, எதுக்கு அப்படின்ற மாதிரி கேட்க, சோகமா இருக்கணும் அப்படின்னு சொல்லி தான் அந்த போட்டோவை நான் எடுக்கல, அது அவங்க அவங்களுடைய பார்வை, நீங்க சந்தோஷமா அந்த போட்டோவை பாத்தீங்கன்னா அது உங்களுக்கு சந்தோஷமா தெரியும், சோகமா பாத்தீங்கன்னா சோகமா தெரியும். அதாவது ஒத்த பனைமரத்தை பொயட்டிக்கா பாத்தீங்கன்னா அது ஒரு வேற வடிவத்திலையும், பேய் இருக்குன்னு பாத்தீங்கன்னா அது ஒரு வேற வடிவத்திலையும் தெரியும்ல, அப்படிதான் என்னோட போட்டோகிராஃபின்ற மாதிரி சொல்றாரு. அப்பதான் நட்டாஷாவும் அவங்களுக்குள்ள எவ்வளவு சோகம் இருக்கு, அவங்க எவ்வளவு அழுகைய தேக்கி வச்சிருக்காங்கன்ற மாதிரிலாம் புரியுது. ஒரு கடத்துல இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே போகும்போதோ இந்த போட்டோக்காரரான கபீர் இருக்காரு பாத்தீங்களா, அவருக்கு மிஷின் வச்சா காது கேட்கும் அப்படின்ற மாதிரியும் சொல்றாரு. இதை கேட்டு நட்டாஷா வியந்து போறாங்க. அப்ப எதுக்கு மிஷின் வைக்காம இருக்கீங்க, மிஷின் வச்சுட்டு வாங்க, ரொம்ப ஜாலியாவே பேசலான்ற மாதிரி சொல்ல, இல்ல இல்ல எனக்கு இப்படி இருக்கிறதுக்கு தான் ரொம்ப பிடிச்சிருக்கு, ஏன் உங்களுக்கு ஒரே இறைச்சலா இருக்கான்ற மாதிரி கேட்க, வண்டி இறைச்சல், பறவைகள் சத்தம் அதெல்லாம் தாண்டி மனுஷனோட வார்த்தைகளை நான் ரொம்ப வெறுக்கிறேன். ஏன்னா எல்லா மனுஷனும் ஒரே மாதிரி இருக்கிறது இல்ல, முக்கியமா மனுஷங்க பொய் சொல்றாங்க, அந்த பொய்களை என்னோட காது வழியா ஏத்திக்க கூடாதுன்னு சொல்லிட்டு தான் அந்த மிஷினை வச்சுக்காம இருக்கேன். இதோ இப்படி நம்ம பேசுறோம்ல, இதுல எனக்கு நிறைய உண்மைகள் தெரியுது, இந்த உண்மையோடயே நான் வாழ்ந்துட்டோம்னு நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரி அவர் இன்னொரு தத்துவத்தையும் சொல்ல, அதுவும் நம்ம நட்டாஷாவை பயங்கரமா வியக்க வைக்குது. கொஞ்ச நேரத்திலேயே உங்களுக்கு என்னோட குரல் தானே கேட்கணும், மனசார நான் சைன் லாங்குவேஜ்ல பேசும் போதே என் குரலை ஃபீல் பண்ணுங்கன்ற மாதிரி சொல்ல அவங்களும் ஃபீல் பண்ணி பாக்குறாங்க.
அது ரொம்ப அழகா இருக்குங்க. தன்னுடைய பொண்ணு சொல்லியிருப்பால, நீயும் அப்பாவும் சண்டை போட்டுக்கிட்டே இருக்கீங்கன்னு சொல்லி, அதை எப்படின்னா புருஷன் கிட்ட பேசி பைசல் பண்ணாலும் நினைப்பாங்க. ஆனா அதை பேசும்போது கூட திரும்பி சண்டை வருங்க. பொண்ணு ரொம்ப ஃபீல் பண்றா. உங்களுக்கு சைன் லாங்குவேஜ் வரலனாலும் பொண்ணுகிட்ட அன்பா உட்காந்து ஒரு நாளைக்கு கொஞ்ச நேரமாச்சும் ஸ்பெண்ட் பண்ணுங்கன்ற மாதிரி சொல்ல, பட் அதை கூட அவர் புரிஞ்சுக்காமையா தான் இருக்காரு. இன்னொரு பக்கம் நட்டாஷாவும் இந்த போட்டோக்காரர் கூட இந்த காமெடி ஷோக்கு போறது, பப்பு பார்னு போறதுன்னு சொல்லிட்டு அவர் கூட அதிக டைமையும் ஸ்பெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. தன்னோட கணவர் கொடுக்க முடியாத காதலை எல்லாத்தையுமே அந்த போட்டோக்காரரான கபீரும் இவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமா கொடுத்துக்கிட்டும் இருக்காரு. இப்ப டெய்லி வீட்டுல இருக்கும் போதே கபீர் கூட என்னெல்லாம் பேசணும் அப்படின்ற மாதிரி சைன் லாங்குவேஜ்ல இவங்களும் பிராக்டிஸ் பண்ணிக்கிட்டு இருக்க அதையெல்லாம் அவங்க கணவரும் கவனிக்கிறாரு. கொஞ்சம் கொஞ்சமா டான்ஸ் ஆடுறாங்க, சந்தோஷமா இருக்காங்க. ஒரு நாள் ராத்திரி அவங்க பொண்ணுக்கு ரொம்ப பயமா இருக்குன்னு சொல்லிட்டு இவங்க ரூமுக்கு வர அவங்க கணவரோ ஷமீரா வாமா வாமான்னு கூப்பிட, ஆனா பொண்ணு அப்பாவை துள்ளி கூட கண்டுக்காம அம்மாவை கட்டி பிடிச்சிக்கிட்டும் தூங்குறாங்க. அப்பதான் அப்பாவுக்கும் புரியுதுங்க, நம்ம பொண்ணுகிட்ட நம்ம பாசமே இல்லாம தான் வாழ்ந்துட்டு இருக்கோம்னு சொல்லிட்டு. அப்படிதாங்க இன்னொரு பக்கம் நம்ம ஹீரோயின் ஒரு கட்டத்துல அந்த போட்டோக்காரர் கூட ரொம்ப நெருங்கி ரொம்ப க்ளோஸ் ஆகி ஒரு நாள் அந்த போட்டோக்காரரோட வீட்டுக்கும் போறாங்க. வீட்டுல அன்னைக்கு யாரும் இல்ல. அவருமே நிறைய புக்ஸ் எல்லாம் படிக்கிறாரு. அவரோட போட்டோகிராஃபி அந்த இடத்துல நிறைய இருக்குங்க. அப்படி ஒரு போட்டோவையும் எடுத்து பார்த்தா அது அவங்களுடைய போட்டோங்க. அவங்களுக்கு ஒரு மாதிரி ஆகுது. அந்த நேரத்துல இவரும் பின்னாடி வந்து நம்ம நட்டாஷா கிட்டையும் வராங்க. அவங்களுக்குமே அது ரொம்ப பிடிச்சிருக்குங்க. ஆனா ஒரு செகண்ட் தன்னோட கணவரும் தன்னோட பொண்ணும் அவங்க மைண்டுக்கு வராங்க. ஐயோ எவ்வளவு பெரிய தப்பு பண்ண பார்த்தோம், இப்பவே இங்க இருந்து ஓடிடுவோம்னு சொல்லிட்டு அந்த இடத்துல அதை ஸ்டாப் பண்ணிட்டோம் அங்கிருந்து கிளம்புறாங்க. அப்படி கீழே படிக்கட்டுல இறங்கி வந்தோம் கதறி அழுகுறாங்க. அப்பதான் தன்னோட கணவர்கிட்ட இருந்து ஒரு மெசேஜ் வந்திருக்கிறத கவனிக்கிறாங்க. இன்னைக்கு ராத்திரி நான் வீட்டுக்கு வரமாட்டேன்னு நினைக்கிறேன், நீ வேலை முடிச்சிட்டு நம்மளோட அம்மா வீட்டுக்கு வந்து நம்ம வீட்டுக்கு வந்துடு அப்படின்ற மாதிரியும் அவர் ஒரு மெசேஜ் போட்டிருக்க அவங்க ஒரு மாதிரி விரக்தியா ஃபீல் பண்றாங்க. இப்படி ஒரு மட்டமான கணவர் கூட இருக்கிறதுக்கு நம்ம இந்த கபீர் கூடயே சந்தோஷமா இருக்கலாம்னு சொல்லிட்டு அப்பதான் கபீர் எவ்வளவு முக்கியம்னு ஃபீல் பண்றாங்க. இப்ப மேல அவங்க திரும்பி போறாங்க. அப்படி அந்த இடத்துல நம்ம நட்டாஷாவும் கபீரும் காதலால ஒன்றிணைகிறாங்க. அப்படி இப்போ காலை பொழுதுல காமிக்கிறாங்க. நம்ம கபீர் கூடயும் அவங்க ஒன்னா இருந்துட்டு ஒரு சின்ன மூமெண்டோட கபீரையும் பார்த்துக்கிட்டு இருக்க ஓப்பனிங் சீன்ல அவங்க கணவர் கூட ஒன்னா இருக்கும் போது சோகமா இருந்த நம்ம நட்டாஷா இப்ப கபீர் கூட ஒன்னா இருந்ததுக்கு அப்புறம் ரொம்ப சந்தோஷமா இருக்கிற மாதிரியும் காமிக்கிறாங்க. கபீருமே அடுத்த நாள் காலையில நட்டாஷா கிட்ட எப்படின்னா ப்ரப்போஸ் பண்ணிடணும் அப்படின்ற மாதிரி நினைக்கிறாருங்க. ஆனா கபீருக்கு இன்னும் நட்டாஷா ஒரு மேரிடான உமன், கணவர்லாம் இருக்காங்கன்னு சொல்லிட்டு தெரியாதுங்க. தெரியாம தான் எவ்வளவு நாள் நட்டாஷா இவர் கூட பழகிருப்பாரு. இப்ப நட்டாஷாவும் வீட்டுல வேலை இருக்குன்னு சொல்லிட்டு வேக வேகமா அங்க இருந்து கிளம்புறாங்க. இருந்தும் கபீரால முடியல. நம்ம நட்டாஷா பின்னாடியே போயிட்டு எப்படின்னா ப்ரப்போஸ் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு வேக வேகமா ஓட நட்டாஷாவும் நேத்து நடந்த சில சில மூமெண்ட்ஸ் எல்லாம் நினைச்சு பார்த்துக்கிட்டு அப்படியே வீட்டுக்குள்ள நுழையிறாங்க. அங்க பார்த்தா தன்னுடைய பொண்ணு நம்ம நட்டாஷாவோட கணவர், அதாவது அவங்க அப்பா கூட உட்காந்து ரொம்ப சந்தோஷமா பேசிக்கிட்டு இருக்காங்க. அதை பாக்குறதுக்கு இவங்களுக்கு ஒண்ணுமே புரியலைங்க. நம்ம கணவரா இப்படி மாறிட்டாரு, என்னன்னா நம்ம பொண்ணு சிரிக்க வச்செல்லாம் பேசுறாரு, உண்மையாலே அவரு தானா அப்படின்ற மாதிரிலாம் கிள்ளி பாத்துக்கிறாங்க. அதை பாக்குறதுக்கு அவங்களுக்கு அவ்வளவு சந்தோஷமா இருக்குங்க. எவ்வளவு நாள் இவங்க காத்திருந்த மூமெண்ட்டே இதுதாங்க. அப்ப அந்த இடத்துல நம்ம கபீரும் நம்ம நட்டாஷாவோட பின்னாடி வந்து நிக்க அப்பதான் நம்ம கபீருக்கும் தெரியுது நட்டாஷாக்கு கல்யாணம் ஆகி குழந்தையே இருக்குன்னு சொல்லி. அட பாவிங்களா, குழந்தை இருக்கிற ஒரு ஆன்டியவா நம்ம லவ் பண்ணிட்டோன்ற மாதிரி அவரு நினைச்சு இப்போ நட்டாஷாவும் திரும்புறாங்களா. அந்த இடத்துல கபீரை பாக்குறாங்க.
அவங்களுக்கும் ஒரு பெரிய ஷாக்குங்க. இந்த உண்மையை உங்ககிட்ட மறைச்சிட்டேனே அப்படின்ற மாதிரி அவங்க கண் அந்த இடத்துல பொய் சொல்லுது. கபீருமே அந்த காதலை மறக்க முடியாம அந்த வலியை அக்செப்ட் பண்ணிக்க முடியாம இவர் முக்கியமா சொல்லியிருப்பார்ல, நான் எதுக்கு மனுஷங்க பேசுறதை கேட்க மாட்டேன்னா அவங்க பொய் சொல்லுவாங்கன்ட்டு, இப்போ நீ சைகை மூலயமா பேசி கூட பொய் சொல்லிட்டியேன்ற மாதிரி பயங்கரமா அழுகுறாரு. நட்டாஷாவும் அவங்க கணவர் யாருன்னு கேட்க ஏதோ சேல்ஸ்மேன் வந்திருக்காரு போல இருக்கு, வாசல்ல ரொம்ப நேரமா நின்றுட்டு இருக்காரு. எப்பா ஒன்னும் வேணாப்பா, இங்க இருந்து கிளம்பிடு, நாங்க நிம்மதியா தான் இருக்கோன்ற மாதிரி அவங்களும் அந்த இடத்துல இருந்து கபீர் கிட்ட கிளம்ப சொல்ல அவர் பாவங்க ஒரு மாதிரி அழுதுகிட்டே அங்க இருந்து போயிடுறாரு. நட்டாஷாவும் இப்ப கதவை சாத்திட்டு அங்க கதறி அழுகுறாங்க. இப்ப அந்த இடத்துல இதை எல்லாத்தையுமே நம்ம நட்டாஷாவோட பொண்ணு பாத்துடுறாங்க. நம்ம நட்டாஷாவோட பொண்ணுக்கு தான் சைன் லாங்குவேஜ் தெரியும்ல, அப்படி அம்மாக்கு இப்படி ஒரு லவ் இருக்குன்ற மாதிரியும் அவங்க புரிஞ்சுக்கிறாங்க. அங்க அம்மாவும் கதறி அழுகுறாங்க. அந்த இடத்துல தான் ஒரு அழகான மெசேஜ் சொல்றாங்க. முன்னாடி அப்பா பொண்ணு கிட்ட அன்பா இருக்கலன்னு சொல்லி தான் அம்மாக்கும் அப்பாக்கும் எப்ப பார்த்தாலும் சண்டை வரும். இப்போ அம்மா நினைச்சபடி அப்பா ரொம்ப அன்பாவே பொண்ணு கிட்ட இருக்க ஆரம்பிச்சிட்டாரு. ஆனா அம்மா தப்பா வேற ஒரு ட்ராக்குக்கு போயிட்டாங்க. ஸோ மனுஷனோட வாழ்க்கையில மிஸ்டேக்ஸ் இருக்கதா செய்யும். நம்ம பார்ட்னர் மிஸ்டேக்கா இருக்காங்கன்னு சொல்லிட்டு நம்ம ஒரு மிஸ்டேக் பண்ணா அது அதை விட பெரிய மிஸ்டேக் ஆயிடும் அப்படின்றத ரொம்ப அழகாவே இந்த படத்துல கன்வே பண்ணிருப்பாங்க. ஸோ வாய்ப்பு இருந்தா இந்த படத்தை பாருங்க. அண்ட் மேலும் இந்த மாதிரியான வீடியோஸை தொடர்ந்து பார்க்கறதுக்கு எஃப்லிம் பையை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you so much.